Om sakthi, ஓம் Adhiparashakthi. என் அன்பு குழந்தையே, இன்று விரதமிருந்து நீ என்னிடம் வேண்டிய உன்னுடைய நியாயமான சுயநலமற்ற வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும். தங்கமே, இன்று உனது ஆராதனையால் என்னுடைய உள்ளம் மகிழ்ந்து என்னுடைய பரிபூர்ண அருளை உனக்கு நான் வழங்கி இருக்கின்றேன். இந்த அம்மனின் அருள் என்னுடைய பக்தர்களின் நியாயமான கோரிக்கையினை நிச்சயமாக பூர்த்தி செய்துவிடும். அதற்கு நீ இடைவிடாமல் பிரார்த்தனையை மேற்கொண்டு ஆக வேண்டும். அது மட்டும் இல்லாது அந்த பிரார்த்தனையினை உன் அம்மா நிச்சயம் நிறைவேற்றுவேன் என்ற நம்பிக்கையும் உனக்கு இருக்க வேண்டும். நம்பிக்கையோடு பொறுமையும் சேர்ந்தே இருந்தால் எல்லாம் நல்ல விதமாகவே நடக்கும். என் அன்பு குழந்தையே, மனதாலும் உடலாலும் ஏற்படும் காயங்கள் வலிகள் நிறைந்துதான் இருக்கும். ஆனால் அது கொடுக்கும் அனுபவங்கள் வாழ்க்கையில் பல வழிகளை வகுத்து கொடுக்கக்கூடியது. குழந்தையே, நேர்மறையாக சிந்தித்து செயல்படும் பொழுது இந்த நிலையும் மாறிவிடும். இந்த உலகிலுள்ள அனைத்து ஆத்மாக்களும் உடலை மட்டும் பலப்படுத்துவதால் எந்தவித பயனும் இருக்க போவதில்லை. உன்னுடைய ஆன்மாவையும் தெய்வீக தன்மையையும் பலப்படுத்தும் பொழுது இந்த பிரபஞ்சம் நல்ல முறையில் வாழ வழி நடத்தும். குழந்தையே, என்னை நேசிப்பவர்கள் அவரவர் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டு மற்றவர்களையும் மிகவும் அன்போடும் நேசித்து கொண்டும் மற்ற உயிரினங்களையும் நேசிக்கவர்களை தான் எனக்கு மிகவும் பிடிக்கும். என் அன்பு குழந்தையே, நான் அனைத்து உயிர்களையும் சமமாகத்தான் கருதுகிறேன். இவரை விட இவர் நல்லவர், இவரை விட இவர் இன்னாதவர் என்று யாரையும் நான் ஒரு பொழுதும் பாரபட்சமாக கருதுவதே இல்லை என் குழந்தையே. ஆனால் என்னை அன்போடு வணங்குபவர்கள் என்னை போல் இருக்கிறார்கள். நானும் அவர்களுடன் வாழ்கிறேன். நீயும் எனக்கு மிகவும் பிரியமான என் அன்பான குழந்தைதான். அதனால்தான் நானே உன்னை தேடி வந்து இன்று உன்னிடம் பேசிக்கொண்டும் இருக்கின்றேன். உன் அம்மனை தவிர வேறு ஒன்றும் இல்லை என்ற பாவனையை மனதில் நிறுத்தி என்னுடைய சொற்களை நம்பிக்கையோடு உன் ஆர்வத்தை என் மீது திருப்பு. என்னையே லட்சியமாக எடுத்துக்கொள். உனக்கு நிச்சயமாக சுபம் விளையும். என் அன்பான குழந்தையே, உன்னால் சாதிக்க முடியாத செயல்கள் என்று எதுவும் இருப்பதாக ஒரு பொழுதும் நீ நினைத்து கொண்டிருக்காதே. எந்த சூழ்நிலையிலும் தளராத இதயம் உள்ளவர்களுக்கு இந்த உலகில் முடியாததென்று எதுவுமே இருக்க போவதில்லை. குழந்தையே, எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலும் எதற்கும் தயாராக இருக்க கற்றுக்கொள்.
ஏனென்றால் ஒரு நாள் உனக்கான நல்ல வாய்ப்புகள் உன்னை தேடி நிச்சயமாக வரும். என் அன்பு குழந்தையே, இதுதான் நிதர்சனமான உண்மை. இதுவே உலக நியதியுமே கூட. உன்னுடைய வேண்டுதல் என் செவிகளில் கேட்டப்பட்டுவிட்டது. அது நிச்சயமாக நிறைவேறியே தீரும். உடனே நிறைவேறும் நிறைவேறும் என்று எப்பொழுது நிறைவேறும், இன்னும் எத்தனை காலம்தான் நான் காத்து கொண்டே இருக்க வேண்டும் என்று அவசரப்பட்டு விடாதே குழந்தையே. விதைத்த உடனேயே அறுவடைக்கு தயாராக இருக்க வேண்டும் என்பது எப்படி முடியாதோ அப்படித்தான் நீ வேண்டியது உடனடியே பலிக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருப்பதும். உன்னுடைய வேண்டுதல் கேட்கப்பட்டு விட்டது. அதற்கான வழிகள் உருவாகி கொண்டே இருக்கிறது. அது ஏற்ற காலத்தில் எல்லாமே சுலபமாக சுமூகமாக முடியும் என்பதை என்னிடம் நீ வேண்டிய உடனேயே தெரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய கடின உழைப்பின் மூலமாக நீ உன்னுடைய வாழ்க்கையின் உயர்நிலையை அடைவாய். உன் நம்பிக்கை ஒரு பொழுதும் வீண் போகாது. உனக்கு உதவி தேவைப்படும் பொழுது அம்மா என்று கூப்பிட்டு விடு. நான் எங்கிருந்தாலும் உனக்காக ஓடோடி வந்து விடுவேன். உன்னுடைய எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறும். இப்பொழுது உன்னுடைய மனதில் நான் கூறிய இத்தனை நன்மைகளும் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்குமா என்ற சந்தேகம் வந்துவிட்டதல்லவா குழந்தையே? எல்லாம் முடிந்தது போல் இருக்கிறதே, இதற்கு மேல் உனக்கு கிடைக்குமா? நீ நினைத்தது நடக்குமா? இவையெல்லாம் சாத்தியம்தானா என்றெல்லாம் சந்தேகப்பட ஆரம்பித்து விட்டாய் குழந்தையே. பயப்படவும் ஆரம்பித்து விட்டாய். உன்னுடைய பயத்தை போக்கவும் நம்பிக்கை அளிக்கவும் தான் இன்று ஒரு சத்திய சுபவாக்கோடு உன்னை நான் சந்திக்க வந்திருக்கிறேன். நீ நினைத்ததெல்லாம் சாத்தியமாகும் என்பதை தெளிவாக உனக்கு புரிய வைக்கத்தான் நான் இன்று உன்னை தேடி வந்திருக்கிறேன். எனது இந்த சத்திய வாக்கினை நீ முழுமையாக கேட்டு முடிக்கும் நொடி நீ நினைத்தது எல்லாம் சாத்தியமாகும் கண்மணி. கேட்பாயா? உன்னுடைய வாழ்க்கையில் நிகழும் அனைத்தும் என் பார்வையிலிருந்து வருபவைதான். சில உனக்கு சந்தோஷமான சூழலும் சில பாடங்களை சொல்லிக் கொடுக்கும் பொருட்டே கஷ்டமான சூழலும் இருக்கும். குழந்தையே, சில வலிகளையும் ரணங்களையும் கூட தரலாம். இந்த வாழ்க்கை இப்படித்தான் செல்லமே. எப்படியும் வாழ்ந்துவிடலாம், எப்படியாவது வாழ்ந்துவிடலாம் என்று நினைத்து நினைத்து வாழ்பவர்களுக்கு சாதாரணமாக வாழ்ந்துவிட்டு போய்விடலாம். ஆனால் இந்த வாழ்க்கையை இப்படித்தான் வாழ வேண்டும், இவ்வாறு தான் வாழ வேண்டும் என்று ஒரு லட்சியத்தை வைத்து கொண்டிருந்தால் சிறிது கரடு முரடான பாதைகளை கடந்துதானே ஆக வேண்டும். குழந்தையே, இந்த வாழ்க்கை வெற்றியுடன் கூடிய வாழ்க்கையா? ஒரு திருப்தியை ஏற்படுத்தும் பொருட்டு உன்னுடைய மனம் விரும்பும் வாழ்க்கையாய் வாழ்வதுதானே கடினம். அவ்வாறு நீ வாழ முற்படும் பொழுதே இத்தனை தடைகளையும் சந்திக்க நேரிடும். குழந்தையே, இப்பொழுது அந்த கடினமான சூழ்நிலைகளை தான் நீ எதிர்கொண்டும் இருக்கின்றாய். அனைத்தையும் நடத்தி வைப்பவள் நான் தானே. என்னுடைய பாதையில் என் கைகளை பிடித்து கொண்டுதான் நீ இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறாய். இப்பொழுது நடக்கும் இந்த போராட்டத்தில் போராடி போராடி ஓய்ந்தே போய்விட்டதாக நீ நினைத்து கொண்டும் இருக்கிறாய். ஆனால் எத்தனை போராட்டங்களை நீ இப்பொழுது வென்று வந்திருக்கிறாய் என்பதை திரும்பி பார்த்திருக்கிறாயா? குழந்தையே, இப்பொழுது நான் சொல்வதை முழுமையாக கேள். நீ வெற்றி கொண்ட என் பிள்ளை என்பதை உணர்ந்து கொள்ளுவாய். நீ எதிரியான பொருளாக இருந்தால் பிறகு கருவாய் சிறிதாய் உதிரானாய். உன்னை உருவமாக திரிக்க நான் உன்னை கருவாய் உள்ள பொழுதே 1000 எதிர்ப்புகளை சந்தித்திருக்கிறாய். இந்த உலகத்தை உன்னுடைய கண்களால் பார்க்கவும் நானே உன்னை சோதித்தேன். அதிலும் நீ ஜெயித்தே விட்டாய். குழந்தையே, எழுந்து நின்று நடக்க நிறைய முறை கீழே விழ அதிலும் நான் உன்னை சோதித்தேன். அதிலும் எழுந்து நின்று நடை போட்டாய். இப்பொழுதோ எல்லாம் தெரிந்து விவரமாய் நல்லது கெட்டது என பிரித்து பார்க்கும் பொருட்டு பக்குவமும் அடைந்திருக்கின்றாய். இப்பொழுதுள்ள இந்த சவால்களை உன்னால் சமாளித்து ஜெயிக்க முடியும். குழந்தையே, நீ பக்குவம் அடைவதற்கு முன்பே போராடி ஜெயிக்கும் குணம் கொண்ட என்னுடைய பிள்ளை. இப்பொழுதுள்ள எல்லா எதிரான சூழ்நிலைகளையும் சமாளிப்பாய். நீதான் வெற்றியும் அடைவாய். எல்லாவற்றையும் ஜெயித்து மகுடமும் சூட்டுவாய். நம்பிக்கையோடு இரு தங்கமே. நீ நினைத்தது நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நடக்கும். உன் அன்னை நானே உனக்கு நடத்தி கொடுப்பேன். எப்பொழுதும் நீ செல்லும் இடமெல்லாம் உனக்கு துணையாக, உனது நிழலாக உன் அன்னை நான் வருவேன். சீரும் சிறப்புமாக செல்வ வளம் பெற்று உன்னை சந்தோஷமாக வாழ வைக்க வேண்டியது இந்த அன்னையின் பொறுப்பு. Amman அருளால் இந்த நாள் அழகிய நாளாக நிறைவடையட்டும். Om sakthi, ஓம் Adhiparashakthi.
Om sakthi, ஓம் Adhiparashakthi. என் அன்பு செல்வமே, உன்னுடைய அனைத்து பிரச்சனைகளையும் வலிகளையும் என் காலடியில் விட்டுவிடு. குழந்தையே, கொஞ்ச நாள் பொறுமையாக இரு. எல்லாம் நீ நினைத்தபடியே நடக்கும். குழந்தையே, நீ என்னிடம் பூரண சரணாகதி அடைந்துவிடு. குழந்தையே, உன்னுடைய அனைத்து ஆசைகளையும் நிறைவேற்றி உன்னை அனைத்து துன்பங்களிலிருந்தும் நானே விடுவிப்பேன். குழந்தையே, உன்னுடைய துன்பங்கள் விலகிவிட்டது.
செல்லமே, இனி நீ போதும் போதும் என கூறும் அளவிற்கு நன்மையை செய்ய போகின்றேன். குழந்தையை, பொறுத்திருந்து பார் நடக்கப் போவதை. என்னுடைய வழியில் நீ நடந்தால் உனக்கு முன் நானே நடந்து வழிகாட்டுவேன். குழந்தையே, உன்னுடைய கஷ்டங்கள் உன்னை விட்டு விலகும். இனி நீ சந்தோஷமாக மகிழ்ச்சியாகவும் வாழவாய். குழந்தையே, இனி நீ நான் உன்னோடு இருக்கப் போகின்றேன். பிரச்சனைகளை கடந்துவிட வேண்டும். இல்லையென்றாலும் அதன் கூடவே பயணம் செய்து அதை தோற்கடிக்க வேண்டும். ஒரு நாள் உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீரும் குழந்தையே. அந்த நாள் நாளையாகவே கூட இருக்கலாம். குழந்தையே, மனதிற்கு பட்டதையெல்லாம் பேசுவது புத்திசாலித்தனம் அல்ல. சரி எது, அவசியம் எது என்று அறிந்து பேசு. குழந்தையே, உன்னுடைய வார்த்தைகள் மற்றவர்களை காயப்படுத்தாமல் கவனித்துக்கொள் தங்கமே. நான் உன்னுடன் இருக்கும் பொழுது நீ எதை நினைத்தும் கலங்கக்கூடாது. உனக்கு தோல்வி என்பதே கிடையாது. நீண்ட காலமாக என் அருளுக்காக பொறுமையாக காத்திருந்ததற்கு உனக்கு பலன் கிடைக்கப் போகிறது தங்கமே. நீ நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றியடையும்படி நான் செய்ய போகின்றேன். நீ நினைத்த காரியங்கள் அத்தனையும் வெற்றி அடையும்படி நான் பார்த்து கொள்வேன். குழந்தையே, நீ விரும்பியதை நிச்சயமாக நான் உனக்கு நிறைவேற்றி தருவேன். அதனால் என்னையே நம்பி வா. உன்னை ஒரு பொழுதும் நான் கைவிட மாட்டேன். குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் நான் பல நல்ல செயல்களை செய்து உன்னை சந்தோஷமாக வாழ வைக்கப் போகிறேன். நீ உன் துயரத்திலிருந்து விடுபட போகின்றாய் குழந்தையே. மேலாக வருத்தப்படுவதை தவிர்த்து விடு. உன்னுடைய வாழ்க்கைக்கு நானே என்றும் பொறுப்பேற்று விட்டேனோ அன்று முதலே நல்லவை எல்லாவற்றையும் நான் உனக்கு செய்து கொண்டுதான் இருக்கின்றேன் குழந்தையே. உன்னுடைய வளமான வாழ்க்கைக்கு நானே பாதுகாப்பு. குழந்தையே, உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை நீ கேட்டபடியே அமைத்து தரப்போகின்றேன். வருத்தப்படாமல் பொறுமையாக இரு. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய கர்ம வினையை இப்பொழுது நீ அனுபவித்து கொண்டு வந்திருந்தாய். இனிமேல் அப்படி இல்லை. பல இழப்புகளை நீ பார்த்தும் இருந்தாய். இனிமேல் அப்படி கிடையாது. உறவுகளிடத்தில் அவமரியாதையும் நிறைய அவமானங்களையும் நீ சந்தித்திருந்திருக்கலாம். பல எதிர்ப்புகளை நீ கடந்தும் இருக்கலாம். ஆனால் நீ கடந்து வந்த கஷ்டங்களை சொல்ல வார்த்தைகளே கிடையாது கண்மணி.
ஆனால் எல்லாவற்றையும் மறந்தும் போகும் காலம் நிச்சயமாக வரும். ஆம் குழந்தையே, இதுதான் நீ எதற்கும் சந்திக்க வேண்டிய மகிழ்ச்சி. உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாவற்றையும் மறந்தே போவாய் குழந்தையே. உன் எதிர்கால வாழ்க்கை நிச்சயமாக நிர்ணயிக்கப் போவது நான் தான். இனி நான் உன்னுடைய வாழ்க்கை தரத்தையே மாற்றியமைக்கப் போகின்றேன். இனியெல்லாம் நல்லதாகவே நடக்கப் போகிறது. Om sakthi பராசக்தி, Om sakthi பராசக்தி.